محكم تنزيل إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وعلى آله وسلم. قال الله تعالى: ليلة القدر خير من ألف شهر. وقال النبي صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. أما بعد، இந்த புனிதமிக்க இரவிலே புனிதமிக்க ரவுதாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இங்கே கொடுத்தான். சர்க்கார் அவர்களின் திருமுன்னிலையிலே இந்த சிறிய வாயை வைத்துக் கொண்டு நாம் என்ன பேச முடியும்? இருந்தாலும் இந்த மழலையர்களை மழலையர்களை தாய் தந்தையர்கள் தங்களுடைய பெயர்களை சொல்லி அழகு பார்ப்பதில்லையா? அதுபோன்று சர்க்கார் அவர்கள் சொல்லிக் கொடுத்த சில விஷயங்களை தங்களுக்கு முன்னால் சொல்லி நான் மகிழ்ச்சியோடு ஆசைப்படுகிறேன். அன்பர்களே, புனிதமிக்க இந்த இரவை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையிலே ஒரு சூறாவையே இறக்கி வைத்துள்ளான். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்த இரவை உங்களுக்கு நான் நசீபாக்கி கொடுத்தோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நம்மை உம்மத்தே முஹம்மதியாவுக்கு அல்லாஹ் தஆலா சிறப்பாக வழங்கிய இந்த ஒரு இரவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த இரவுடைய அஸ்மத்தை, கண்ணியத்தை, இந்த இரவுடைய மகத்துவத்தை மனதிலே நிலைநிறுத்தியவர்களாக அமர்ந்திருக்க வேண்டும். இந்த மக இந்த இரவினுடைய மகத்துவத்தை, கண்ணியத்தை ஒருவன் மதித்து அமர்ந்திருந்தால் அந்த இரவினுடைய முழு சிறப்பையும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அவனுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவார். அன்பர்களே, நேற்றும் இரவு போன்றுதான் இன்றும் சூரியன் நம்மை விட்டு மறைந்தது. நேற்றை போன்றுதான் இன்றும் நம்மிடத்திலே இருள் கவ்வியது. ஆனால் நேற்று இரவல்ல இன்று இரவு. நேற்று இரவுகள் போன்ற ஆயிரம் இரவுகள் சேர்ந்தால் இன்றைய ஒரு இரவுக்கு ஈடாகும் என்ற மகத்துவம் கண்ணியம் மனதிலே வேண்டிவிட வேண்டும். அதுதான் இந்த இரவுக்கு நாம் அளிக்கக்கூடிய கண்ணியமாக இருக்க முடியும். அன்பர்களே, இந்த இரவிலே அல்லாஹ் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபன், யார் லைலத்துல் கத்ருடைய புனித இரவிலே ஈமானுடனே ஈமானை மனதிலே ஊன்றியவர்களாக, ஒரு இஹ்திசாபன் இறைவனிடத்திலே தனக்கு நன்மை கிடைக்கும் என்று ஆதரவு வைத்தவர்களாக யார் இந்த இறைவனை விழித்து வணக்கம் செய்கிறார்களோ, அவன் செய்திருக்கும் அத்தனை பாவங்களையும், அவன் இதற்கு முன்னால் செய்திருக்கும் அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்க தயாராக இருக்கிற நபிகள் சொல்லு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த இடத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நம்மிடத்திலே எத்தனை பேரிடத்திலே முழுமையாக ஈமான் இருந்து கொண்டிருக்கிறது, எத்தனை பேர்கள் நம்மிடத்திலே ஈமான் ஈமானுடைய இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகின்ற பொழுது, அன முஃமினுன் நிச்சயமாக நான் முஃமின் என்று சொன்னார்கள். ஆனால் அடுத்து வந்த ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுகிறார்கள், அந்த தகுதி எனக்கு வரவில்லை, ஆனால் முஃமினுன் இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னார்கள். நான் முஃமினா என்று எனக்கு தெரியவில்லை, என் கல்வை தொட்டு பார்த்து சொல்கிறேன், எந்த அளவிற்கு என்னிடத்தில் ஈமான் இருக்கிறது. அது ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தனக்கு தன்னிடத்தை தாபியீனுடைய கூட்டத்திலே அமர்ந்திருக்கும் தாபியீனுடைய கூட்டத்தை பார்த்து சொல்லி காட்டுகிறார்கள். அவர்களை விட்டு எத்தனை பெரும் தூரத்தை நாம் வாழ்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தை விட்டு எவ்வளவு காலம் தள்ளி நாம் வாழ்ந்திருக்கின்றோம். நாம் எப்படி நம்முடைய ஈமானை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய ஈமான் எந்த நிலையில் இருக்கிறது என்று நாம் ஒவ்வொரு வினாடியும் கவலைப்பட நாம் கவலைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், அல் ஈமான் உரியான், ஈமான் என்பது நிர்வாணமாக இருக்கிறது. ஹாக்கிம் அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள் இந்த ஹதீஸை, அல் அல் ஈமான் உரியான், ஈமான் நிர்வாணமாக இருக்கிறது. வலிபாசுஹு வத்தக்வா, அதனுடைய ஆடை தக்வா தான் அதனுடைய ஆடை என்று ஹாக்கிம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஈமான் என்பது நம்மிடத்திலே இருக்கும் ஈமான் நிர்வாணமான ஈமானாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிவிட்டார்கள். அதற்கு ஆடை அணிவிக்க விரும்புகின்றீர்களா? அந்த ஈமானை பேணி பாதுகாக்க விரும்புகின்றீர்களா? வலிபாசுஹு வத்தக்வா, அந்த ஈமானுடைய ஆடை தக்வாவாக இருக்கிறது சொல்லி காட்டினார்கள். குர்ஆனை எடுத்து பாருங்கள், ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை தக்வாவிற்கு தான் அல்லாஹ் தஆலா மதிப்பு அளித்திருக்கின்றான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த திருமறை இந்த திருமறை யாருக்கு தெரியுமா? நேர்வழி காட்டும் ஹுதல் முத்தகீன், முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். முத்தகீன் என்றால் யார், தக்வா என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த காரணியிலே அவரான விஷயங்களால் நாம் தெரிந்து கொள்ள முடியாதவர்கள். தக்வாவை நாம் விளங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் இபாதத் செய்வதுதான் தக்வா, சொல்கின்றோமே அதுதான் தக்வா, நோன்பு வைக்கின்றோமே இதுதான் தக்வா, ஸகாத் கொடுக்கின்றோம் இதுதான் தக்வா. அன்றைய ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அமல்கள் நம்மை தக்வாவின் பக்கம் சேர்த்து வைக்கும். இந்த அமல்கள் நம்மை தக்வாவின் பக்கம் சேர்த்து வைக்கும். ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், இது தக்வா. நாம் தொழுவது தக்வா அல்ல, நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. குத்திப அலைக்கும் ஸியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பை உங்களுக்கு நாம் கடமையாக்கினோம், முன்சென்ற சமுதாயத்திற்கு கடமையாக்கியதை போன்று உங்களுக்கு நோன்பை கடமையாக்கினோம். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாவுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக நோன்பை கடமையாக்கினோம். அதே போன்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அனைபுதுல்லாஹ அனைபுதுல்லாஹ அல்லதி ஹலகக்கும் அல்லதீன மின் கப்ல். ஒரு ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வை வணங்குங்கள், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீனாக ஆகுவீர்கள் சொல்லி காட்டுகின்றான்.
நாம் செய்யக்கூடிய இபாதத்தின் நோக்கம் தக்வா தான். ஆனால் நாம் செய்யக்கூடிய தொழுகைகள், நாம் நோக்கக்கூடிய நோன்புகள், நாம் தொழுகக்கூடிய ஸகாத்துகள் இவைதான் தக்வாவா என்றால் குர்ஆன் சொல்லுகிறது இவை தக்வா அல்ல. அன்பர்களே, ஒரு ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றான், உமிர்னா, நாம் ஏவப்பட்டிருக்கின்றோம், லினுஸ்லிம லிரப்பில் ஆலமீன், எங்கள் ரப்பில் ஆலமீனான அகில உலகங்களையும் படைத்த ரப்புக்கு நாங்கள் இஸ்லாம் ஆகும்படி ஏவப்பட்டிருக்கின்றோம். உமிர்னா லினுஸ்லிம லிரப்பில் ஆலமீன் வ அனித்தகூஹு வ அகீம் வ அகீமுஸ் ஸலாத்த அன் அகீமுஸ் ஸலாத்த வத்தகூஹு, தொழுகையை நிலைநாட்டும்படியும் அவனை தக்வா செய்யும்படியும் ஏவப்பட்டிருக்கின்றோம். பாருங்கள், வத்தகூஹு என்று அல்லாஹ் தஆலா தக்வாவை தனியாக பிரித்து விட்டான். தொழுகையை தனியாக சொல்லி காட்டுகின்றான், தக்வாவை தனியாக சொல்லி காட்டுகின்றான். தொழுகை வேறு, தக்வா வேறு என்று அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலே பிரித்து சொல்லி காண்பித்து விட்டான். தொழுகையினால் தக்வா கிடைக்கும் என்பது வேற விஷயம் என்பர்களே. தொழுகைதான் தக்வா என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செய்யும் அமல்கள் தான் தக்வா, நாம் பெரிய முத்தகீன்கள், அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய தரஜாவில் இருக்கின்றோம் என்று நாம் நினைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இல்லை என்பர்களே, ஃபஸௌஃப தரா இதன் கஷபல் குபாரு, நீங்கள் இதன் கஷபல் ஃபஸௌஃப தரா, நீங்கள் அன்று அன்று காண்பீர்கள். இதன் கஷபல் குபாரு, இந்த புகை மூட்டங்கள் விலகுகின்ற சமயத்திலே காண்பீர்கள். அஃபர்சுன் தஹ்தகம் ஹிமாருன், உங்களுக்கு கீழே இருப்பது நீங்க அமர்ந்த வாகனம், அமர்ந்திருப்பது குதிரையா கழுதையா என்று அன்று தெரியும் என்று சொல்லி அழகா சொல்லுகின்றார். நாம் பெரிய முத்தகீன்களாக, நாம் பெரிய தரஜாக்களுடைய எண்ணிக் கொண்டிருக்கின்றோம். இல்லை என்பவர்களே, கழுதையில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றோம். குதிரை அல்ல என்பது அந்த புகை மூட்டங்கள் விளைவின்ற அன்றைய நாளிலே தெரியும் என்று அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு இன்னொரு ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றான், வரஹ்மதி வசிஅத்து குல்ல ஷைஇன், என்னுடைய ரஹ்மத் அத்தனை பொருட்கள் மீதும் விசாலமாக இருக்கிறது. யார் தக்வா செய்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுப்பேன், வயூத்துவன ஸகாத், ஸகாத்தை கொடுக்கின்றார்கள் அவர்களுக்கு கொடுப்பேன். இங்கும் அல்லாஹ் தஆலா பிரித்து காட்டுகின்றான். தக்வா வேறு, ஸகாத்து கொடுப்பது வேறு. அல்லாஹ் தஆலா தனித்தனியாக பிரித்து காண்பித்து விட்டான். எனவே நான் நினைத்துக் கொண்டிருப்பது தக்வா அல்ல, உண்மையான தக்வா விலகிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த காலடியிலே விழுக வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான தக்வாவை விலகிக் கொள்ள முடியும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், அல் ஈமான் உரியான் வலிபாசுஹு வத்தக்வா வஸீனத்துஹு வல் ஹயா. அதனுடைய வியத்து, அந்த ஆடை அலங்காரம், அந்த ஈமான் அலங்காரம், அல் ஹயா வெட்கமாக இருக்கின்ற நபிகள் திருமலை ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள்.
இருக்காங்களா ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் இந்த பையன், இந்த பையன் இன்னொருத்தன் கண்ணாடி போட்டு ஒரு பையன் இருப்பான், அவங்க வீட்டில்.
வெட்கம் என்பது எப்பொழுது ஏற்படும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒருவனை பற்றி அறிகின்ற பொழுதுதான் அவனை பற்றி வெட்கம் ஏற்படும். நாம் தெருவிலே அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கின்றோம், இடையிலே ஒரு நாய் செல்கிறது, யாராவது எழுந்து மூடுவோமா? இல்லை என்பவர்களே, ஒரு ஒரு குதிரை செல்கிறது, ஒரு பூனை செல்கிறது, எழுந்து போட மாட்டோம். அங்கே ஒரு மனிதன் வருகின்ற பொழுது அவசரமாக எழுந்து மூடுகின்றோம். காரணம் நமக்கு தெரியும், அந்த மனிதனுடைய விளங்கி இருக்கின்றோம், எனவே மூடுகின்றோம். எனவே எவன் அல்லாஹ்வை விளங்கிக் கொண்டானோ, அல்லாஹ்வுடைய ராத்துடைய சிபாத்தையுடைய அந்தரங்கங்களை எவன் விளங்கிக் கொண்டானோ அவன் தான் அல்லாஹ்விற்கு வெட்கப்பட முடியும், அவனுக்கு தான் ஈமான் உறுதியாக இருக்க முடியும்.
அல் ஹயா அல் ஈமான் உரியான் வ லிபாசுஹு அத்-தக்வா வ ஸீனத்துஹு அல் ஹயா. அந்த ஈமானுடைய அலங்காரம் ஹயாவை கொண்டுதான் இருக்கிறது. ஹயா எப்பொழுது பூர்த்தி ஆகிறதோ அப்பொழுது ஈமான் பூர்த்தி ஆகிறது. ஈமான் எப்பொழுது பூர்த்தி ஆகிறதோ அப்பொழுது வெட்கம் ஹயா பூர்த்தி ஆகிறது. இதனால் தான் சொல்லுகின்றோம், காமிலுல் ஹயா வல் ஈமான், ஈமானிலும் ஹயாவிலும் பூர்த்தியானவர்கள். ஏனென்றால் இதையும் அதையும் தனியாக நாம் பிரித்து பார்க்க முடியாது. அந்த ஹயாவை, உண்மையான ஹயாவை பார்க்க வேண்டும் என்றால் ஆரிஃபீன்களிடத்தில் தான் அன்பர்களை நாம் பார்க்க முடியும். அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல் அல் ஈமான் உரியான் வலிபாசுஹு அத்தக்வா வஸீனத்துஹு அல் ஹயா வ சமரத்துஹு அல் இல்ம். அதனுடைய கனி, அந்த ஈமானுடைய கனி என்ன தெரியுமா? அது ஈமான் கொடுக்கும் பலன் என்ன தெரியுமா? அல் இல்ம், இல்மு கொடுக்கிற இல்மு தான் ஈமானுடைய பலன் என்று சொல்லி காட்டினார்கள். எந்த இல்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள் என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். காலமெல்லாம் போட்டு உழட்டிக் கொண்டிருக்கின்றோமே, இந்த இல்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்களா? இல்லை என்பவர்களே, ஆயத்து அக்தாமில் உகூலி காலு, நாம் என்று சம்பாதித்துக் கொண்டிருக்கும் இந்த இல்முகள் பள்ளிகளிலே சென்று, மதரசாக்களிலே சென்று, உஸ்தாத்.